Yes, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை கேட்டு முடிக்கும்போது உங்களுடைய ஸ்பெசிஃபிக் பர்சனை கண்டிப்பாக அடைய முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வரும். நிச்சயமாக அந்த நம்பிக்கை உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் பர்சனை உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, pregnancy சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு ஆசை இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈர்ப்பு விதியை வந்து பயிற்சி பண்ணிகிட்ருக்கோம். அதில் நிறையா பேருக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணுற விஷயம் நடக்குமா, உண்மையாலுமே இதெல்லாம் ஒரு கட்டத்தில் நடக்குமா, நடக்கலைன்னா என்ன பண்ணுறங்கிற மாதிரி டவுட்ஸ் எல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இந்த டவுட்ஸ் எல்லாமே தூக்கி போட்டுட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். இதை தான் நான் சொல்லுவேன், கிவ் அப் பண்ண வேண்டாம். அதாவது வந்து சில நேரங்களில் வந்து தெரியும் நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம், கண்டிப்பாக இது நடந்தால் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நல்லது அப்படிங்கும்போது ஸ்ட்ராங்காக உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் ஸ்ட்ராங்காக உங்களுக்கானதை அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஸோ நல்ல விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஒருத்தர் மேலே அன்பு வைக்கிறதுங்கிற தப்பு கிடையாது. ஆனால் யார் மேலே வைக்கிறோம், இது கரெக்டான பர்சனாக இவங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த ஒரு வார்னிங்கையும் நான் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிற பர்சனை அட்ராக்ட் பண்ணுறது ரொம்ப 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 நல்ல விஷயமா இருக்கும். ஸோ அப்படி அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு ஸ்டோரியை நான் வந்து சொல்கிறேன். அதில் வந்து நீங்கள் என்ன நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ரிலேஷன்ஷிப்பை எப்படி அட்ராக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பையன் வந்து ஸ்கூல் படிச்சுட்ருக்கான். அந்த பையன் வந்து சடனாக ஈவினிங் வந்து ஒரு நாள் வீட்டுக்கு வரான். வந்து ஒரு லெட்டர் இருக்குது. அந்த லெட்டரை கொண்டு போய் அவங்க அம்மா கிட்டே கொடுத்து, டீச்சர் இந்த லெட்டரை உங்ககிட்ட மட்டும் கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் அந்த லெட்டரை அம்மாட்ட கொடுக்குறான். அம்மா வந்து அதை ஓப்பன் பண்ணி ரொம்ப சத்தமாக படிக்கிறாங்க. உங்கள் பையன் வந்து ரொம்ப ஜீனியஸாக இருக்கான், அவனுக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு இங்கே டீச்சர்ஸ் இல்லை, ஸோ நீங்களே வந்து ஒரு நல்ல ஸ்கூலாக பார்த்து உங்கள் பையனோட ஜீனியஸ் லெவலுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான ஸ்கூலாக பார்த்து சேர்த்தி விடுங்க, ஆல் the best அப்படிங்கிற மாதிரி அந்த லெட்டரை அவங்க படிக்கிறாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த பையனும் நல்லா வளர்ந்து ஒரு பெரிய சயின்டிஸ்ட் ஆகுறாங்க. ஒரு நாள் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த லெட்டர் வந்து அந்த பையனோட கையில் படுது. ஸோ அந்த லெட்டர் எடுத்து அந்த பையன் படிக்கும்போது தான் தெரியுது, உங்கள் பையனுக்கு வந்து மென்டல் ப்ராப்ளம் இருக்குது, அவனுக்கு வந்து அறிவே இல்லை, ஸோ இந்த மாதிரி பையங்களையெல்லாம் வந்து நாங்கள் ஸ்கூலில் வச்சுக்க மாட்டோம், ஸோ உங்கள் பையனை நீங்கள் வீட்டிலையே வச்சுக்கோங்க அப்படின்னு எழுதியிருக்கு. அப்போ தான் அவருக்கு புரியுது, நம்ம அம்மா சொன்ன இந்த வார்த்தை தான் நம்மளை ஜீனியஸாக மாற்றிருக்கு, நம்மளுக்கு சின்ன வயசில் மென்டல் ப்ராப்ளம் இருந்திருக்கு, ஆனால் அவங்க சொன்ன வார்த்தையை நான் நம்பும்போது இப்போ நான் ஜீனியஸாக மாறி சயின்டிஸ்ட்டாக இருந்து நிறைய விஷயங்கள் நான் கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படிங்கிறத உணர்ந்தார். அப்போ தான் வார்த்தைகளோட சக்தியை அவர் உணர்றாரு. அது வேறு யாரும் இல்லை, தாமஸ் ஆல்வா எடிசன் தான். ஸோ படிக்கவே தகுதி இல்லை, வேலைக்கே ஆக மாட்டாங்கன்னு சொன்னதை அவங்க அம்மா மாற்றி தன்னோட பையனோட மனதில் நேர்மறை வார்த்தைகளை சொல்லி நேர்மறையான நம்பிக்கையை கொடுத்ததுனால அந்த பையனால் சாதிக்க முடிஞ்சிச்சு. அப்போ அங்கே மென்டல் ப்ராப்ளம் இருக்கிற பையனாலேயே சாதிக்க முடியும் அப்படின்னா நம்ம நேர்மறையான வார்த்தைகள் பேசினா நமக்கு தேவையான அனைத்தையுமே அடைய முடியும் இல்லையா? இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் ரிலேஷன்ஷிப்க்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, ஆனால் அதுக்கான கரெக்டான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறீங்களான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் மேலேயே ஒரு நம்பிக்கை இல்லை. ஏன் அந்த நம்பிக்கை வரல அப்படின்னா உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இல்லை. நீங்கள் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் ரிலேஷன்ஷிப் மேலே உங்களுக்கு நம்பிக்கை வரும். இல்லை அப்படின்னா அவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்களோ, நம்ம மேலே அவங்களுக்கு அன்பு இல்லையோ, உண்மையாலுமே அவங்க நம்மளை காதலிக்கலையோங்கிற டவுட்ஸ் எல்லாமே வரும். ஏன் இந்த டவுட்ஸ் எல்லாம் வருது? உங்களுடைய கண்ணோட்டம் சரியில்லாததுனால தான் வருது. அதாவது இந்த உலகம் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்குற கண்ணோட்டம் மட்டும்தான். அதாவது நீங்கள் எந்த ஜன்னல் வழியாக பார்க்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். அந்த ஜன்னல் சுத்தமாக இருந்துச்சு, உங்கள் ஜன்னல் சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த உலகம் வந்து ரொம்ப அற்புதமாக தெரியும். அதே அந்த ஜன்னல் முழுக்க அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா நம்ம பார்க்கும்போது ஓ இந்த உலகமே அழுக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியும். அந்த ஜன்னல்ங்கிறது வேறு எதுவுமே கிடையாது, நம்மளுடைய மனம்தான். ஸோ உங்கள் மனதை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னா நேர்மறையான வார்த்தைகள் நீங்கள் அதிகமாக பேசணும். கண்டிப்பாக சேலஞ்சஸ் இருக்கும் தான். ஆனால் ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக அடம் பிடிக்கிறோம்ல, அது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்குமா? ஏன் அப்படின்னா நீங்கள் அதை ஸ்பெஷல், ரொம்ப ஸ்பெஷல்னு நினைக்கிறதுனால தானே அது ரொம்ப பெரிய விஷயமா நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ அந்த பெரிய விஷயமா நினைக்கிற விஷயம் உடனே கிடைச்சிட்டா உங்களுக்கு அது ஒரு விஷயம் ஸ்பெஷலாக தெரியுமா? தெரியாது இல்லையா? அப்போ அந்த ஒரு ஸ்பெஷலான விஷயம் உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றத்தை கொண்டு வரப்போகுது. அந்த விஷயத்துக்காக நான் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிறைய சக்ஸஸ் எனக்காக காத்துக்கிட்டு இருக்குதுங்கிற ஒரு நம்பிக்கை வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எல்லா நாளுமே நமக்கு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்னும் நீங்கள் திங்க் பண்ணக்கூடாது. மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது சில நேரங்களில் நம்ம டவுன் ஆகவும் செய்வோம். அந்த நேரத்துலையும் விழிப்புணர்வோடு நீங்கள் பாசிட்டிவான வார்த்தைகளை பேசணும். நான் எப்பவுமே சொல்கிறது இதுதான், மிகச்சிறந்த ஆயுதம் அப்படின்னாலே நேர்மறையான வார்த்தைகள் தான். ஸோ அதை நீங்கள் பேச பேச தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம மாறுவோம். இங்கே நிறைய பேர் என்னென்னா இம்மீடியட் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க. ஸோ உங்கள் பர்சன் மாறல மாறலன்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் நீங்கள் மாறியிருக்கீங்களா இல்லையாங்கிறத நீங்கள் நோட் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா உங்களுடைய மனம் என்ன பேசுதுங்கிறத ஒரு பேப்பரில் எழுதுங்க, அதை நீங்கள் படித்து பாருங்கள். எவ்வளோ வார்த்தைகள் அதில் நேர்மறையாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கிடையவே கிடையாது. நிறைய பேர் பேரா பேராவாக வாய்ஸ் மெசேஜ் வந்து ரொம்ப நிறைய பேசி அனுப்புவாங்க. அதில் பார்த்தா முக்கால்வாசி அவங்க பேசுகிறது நெகட்டிவாக தான் இருக்கும். ஸோ நெகட்டிவான சுச்சுவேஷன்ஸ் வரும். அதுக்கு நீங்கள் உட்காந்து எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் இல்லாமல் தப்பான எனர்ஜியை கொடுத்து இதெல்லாம் எனக்கு ஒத்தே வராதுன்னு நீங்கள் பேசும்போது Universe என்ன நினைப்பாங்க? நான் வச்ச டெஸ்ட்டில் நீ தோத்துட்ட அப்படி தான் நினைப்பாங்க. Universe வந்து டெஸ்ட் பண்ணாமல் கொடுப்பாங்களா? உண்மையாலுமே நமக்கு தகுதி இருக்கா இல்லையான்னு டெஸ்ட் வச்சா தானே நமக்கு தெரியும். இப்போ நீங்கள் ஒன்றாவது பாஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த ஒன்றாவதுக்கான எக்ஸாம்ஸ் எழுதி அதில் சக்ஸஸ் ஆனால் தானே நீங்கள் அந்த ஒன்றாவது பாஸ் பண்ணுறதுக்கான தகுதி இருக்குன்னு நம்புவீங்க. அதே மாதிரியே உண்மையாலுமே நீங்கள் பாசிட்டிவாக இருக்கீங்களா இல்லையா, இல்லை நடிக்கிறீங்களாங்கிறது Universe செக் பண்ணுவாங்கல்ல. அப்போ ஏதாவது ஒரு சேலஞ்ச் கொடுத்து தானே உங்களை செக் பண்ணுவாங்க. ஸோ சேலஞ்சஸ் வரும்போது நிறைய பேர் உடனே டவுன் ஆயிடுறீங்க. ஸோ அப்படி டவுன் ஆகவே ஆகாதீங்க. Universe எனக்கு தெரியும், நீங்கள் தானே எனக்கு செக் பண்ணுறீங்க, கண்டிப்பாக நான் வந்து உங்கள் பொண்ணு நிரூபிப்பேன், உங்கள் பையன் நிரூபிப்பேன், இதையும் நான் பாசிட்டிவாக தான் எடுத்துப்பேன். ஏன்னா எனக்கு வந்து என் ரிசல்ட் தான் முக்கியம், நீங்கள் வந்து என்னை தயார்படுத்திட்டு இருக்கீங்க, ஸோ நான் இந்த சேலஞ்சில் ஜெயிச்சு காட்டுவேன்னு சொல்லி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்து அந்த விஷயத்தை பற்றி நெகட்டிவாக திங்க் பண்ணாமல் கொஞ்சம் நேரம் தள்ளி போடுங்க அந்த விஷயத்த. அமைதியாக இருக்கேன் நான், ரிலாக்ஸாக இருக்கேன் நான், என்னோடய மைண்டு ஃபுல்லாக அமைதி மட்டுமே நிரம்பி இருக்குன்னு கொஞ்சம் நேரம் பேசுங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை யோசிங்க. இந்த விஷயம் என்ன சொல்ல வருது நமக்கு, ஏன் நம்மளோட எனர்ஜியை வந்து இது டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு யோசிங்க. உண்மையாலுமே அந்த விஷயத்துக்கு நம்ம எனர்ஜி கொடுக்கலாமா இல்லை இக்னோர் பண்ணலாமான்னு யோசிங்க. அது நம்மளோட கோலுக்கு தேவையானதா இல்லை தேவையில்லாததாங்கிறத யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப நிறைய பேர் தேவையில்லாமல் நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நமக்கு என்ன தேவையோ அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். தேவையில்லாத விஷயங்களும் நடக்க தான் செய்யுது. இப்போ எப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, இப்போது யூடியூப் போகிறீங்க அப்படின்னா பாசிட்டிவான விஷயங்களும் அதை பற்றி இருக்கும், நெகட்டிவான விஷயங்களும் இருக்கும். அதில் நீங்கள் எதை நம்புறீங்களோ அதை தான் உங்கள் மைண்டு உங்களுக்கு தரப்போகுது. ஸோ தேவையில்லாத விஷயங்களுக்கு எனர்ஜி கொடுக்கவே கொடுக்காதீங்க. இப்போ தேவையில்லாத ஒன்று சொல்கிறாங்களா, சரி ஓகே அது நமக்கு செட் ஆகலை, நமக்கு பாசிட்டிவாக இருக்கிற விஷயத்தை நம்ம போவோம்னு சொல்லி நீங்கள் பாசிட்டிவிட்டியை சூஸ் பண்ண சூஸ் பண்ண நீங்கள் பாசிட்டிவான பர்சனாக மாறுவீங்க. இங்கே எனர்ஜி, நம்மளோட மைண்ட் செட் எல்லாமே சாய்ஸ் தான். பாசிட்டிவாக இருக்கிறதும் நெகட்டிவாக இருக்கிறதும், பாசிட்டிவானது தேர்ந்தெடுக்கிறதும் நெகட்டிவாக தேர்ந்தெடுத்துக்கிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ எந்த ஒரு விஷயம் வந்தாலும் இதில் எப்படி நம்ம பாசிட்டிவாக பார்க்கலாம், இந்த விஷயத்தை எப்படி நம்ம பாசிட்டிவாக கொண்டு போகலாம், ஏன்னா நம்ம யூனிவர்ஸோட குழந்தையாச்சேன்னு சொல்லி உங்களுக்கு நீங்கள் எனர்ஜி கொடுக்கணும். அந்த சுச்சுவேஷனுக்கோ உங்களை கஷ்டப்படுத்துகிற மனுஷங்களுக்கோ நீங்கள் எனர்ஜி கொடுக்கவே கூடாது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணி பண்ணி ஒரு கட்டத்தில் எது நடந்தாலும் கூலாக ஹேண்டில் பண்ண பழகிட்டிங்கன்னா உங்களுக்கே உங்களை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷம் மட்டுமே நிரம்பி இருக்குங்கிறத யாருனாலுமே சொல்ல முடியாது. ஆனால் எந்த சுச்சுவேஷன் வந்தாலும் சந்தோஷமாக இருக்கிறதுங்கிறது நம்மளுடைய கையில் தான் இருக்குதுங்கிறத உணர்ந்துட்டிங்கன்னா ஈஸியாக உங்கள் லைஃப்பை கொண்டு போயிடலாம். ஈஸியாக உங்களுக்கான பர்சனையும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணிடலாம். ஏன்னா நீங்கள் ஹாப்பியாக இருக்கும்போது தான் உண்மையான செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த எனர்ஜி தான் உங்களுக்கான பர்சனை உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோட யூனிவர்ஸை நம்புங்க. Universe உங்களுக்கு சுச்சுவேஷன்ஸ் க்ரியேட் பண்ணி கொடுப்பாங்கங்கிறத நம்புங்க. அப்போ தான் உங்களுக்கு தேவையான விஷயத்த ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ எல்லாருமே பாசிட்டிவ் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். அதை வந்து சோஷியல் மீடியாவில் தேடாதீங்க. ஸோ உங்களுக்கு நீங்களே பாசிட்டிவ் மோட்டிவேஷனாக இருங்க. சோஷியல் மீடியாவை எவ்வளோக்கு எவ்வளோ குறைச்சிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ குறைச்சிட்டு ஹாப்பியாக இருங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். உங்களுக்கான பர்சன் ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வருவாங்க. நம்புங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த எனர்ஜி இருக்குது, அந்த எனர்ஜி அவங்கள அட்ராக்ட் பண்ணி கொடுக்குது, அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களை தேடி வராங்கங்கிற மாதிரி நீங்கள் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணாதான் உங்களை தேடி வருவாங்க. ஸோ நம்பிக்கை மட்டும்தான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். ஸோ தேவையில்லாமல் உங்களோட எனர்ஜி வேஸ்ட் பண்ணாமல் ஹாப்பியாக சந்தோஷமாக இருங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். எல்லாருக்குமே வெற்றி மட்டுமே கிடைக்கும். Thank you so much universe. Love you so much universe. Thank you so much everyone.